ரேவதி கழுத்தில் தாலி கட்டப் போகும் கார்த்திக் சவால் விட்ட சாமுண்டீஸ்வரி வெளியாகியிருக்கும் அப்டேட். கார்த்திக் மாயாவை கடத்தி மகேஷுக்கு ஃபோன் பண்ணி சாமுண்டீஸ்வரி மேடமிடம் உண்மையை சொல்லிடு, இல்லை என்றால் மாயாவை நீ உயிரோடவே பார்க்க முடியாது என்று சொல்ல மகேஷ் பயந்து போய் ரேவதியிடம் உண்மையை சொல்ல போகும் நேரம் பார்த்து சரியான நேரத்தில் மாயா வந்து தடுத்து விடுகிறாள். இதையடுத்து கார்த்திக்கிடம் வரும் மாயா, உன்னால இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தவே முடியாது, உன்னால முடிஞ்சதை நீ பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு மாயா மகேஷ் அழைத்து கொண்டு செல்கிறாள். இதையடுத்து தான் என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். சாமுண்டீஸ்வரி வீட்டில் ரேவதி மருதாணி வைத்துக் கொண்டிருக்க அப்போது ரேவதிக்கு திடீரென்று விக்கல் வர இரண்டு கைகளிலும் மருதாணி இருக்கும். கார்த்திக் தண்ணீர் எடுத்து கொடுக்கிறார். அதன் பிறகு ரேவதிக்கு ஃபோனை எடுத்து அது காதில் வைத்து பேச வைக்கிறான். இதையே பார்த்த மயில் வாகனம் இவங்களுக்குள்ள இப்படி ஒரு லவ்ஸா என கதவை சாத்திவிட்டு செல்கிறான். இதை பார்த்த கார்த்திக் ஏன் இப்படி பண்றீங்க, எனக்கு ரேவதி மேலே எந்த ஒரு அபிப்பிராயம் இல்லை என திட்டுகிறான் ஒரு பக்கம். இத்தனை நாட்களாக சிறையில் இருந்த சிவானாண்டி வீட்டிற்கு வர அப்போது சந்திரலேகா அவரை பார்த்து கஷ்டப்படுகிறாள். நீங்கள் ஜெயிலுக்கு போனதற்கு காரணம் என் அக்கா தான், அக்காவை சும்மாவே விடக்கூடாது என்று சொல்ல, அதான் கல்யாணம் இருக்கல, கல்யாணத்தை நம்ம தடுத்து நிறுத்தினா போதும் என்று சிவனாண்டி சொல்கிறான். கல்யாணத்தை தடுத்து நிறுத்தாமல் வேணாம், மகேஷ் ரேவதி கழுத்தில் தாலி கட்டணும், தாலி கட்டிய பிறகு மகேஷ் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் போதும், மகளின் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என நினைத்து தினம் தினமும் அழுவா. அவளோட திமிரை அடக்குவதற்கு இதுதான் சரியான நேரம், அப்போதுதான் சாமுண்டீஸ்வரிக்கு சரியான பாடமாக இருக்கும் என்கிறார் சந்திரலேகா. இதையடுத்து சாமுண்டீஸ்வரியை பார்க்க சிவனாண்டி வீட்டிற்கு வர சாமுண்டீஸ்வரி ஜெயிலில் தானே இருந்த என்று கேட்க, ஆமாம் அங்கிருந்து தான் வருகிறேன், கல்யாணத்தில் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு என்று சொல்ல சாமுண்டீஸ்வரி உனக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, இதனால் கல்யாணத்திற்கு மறக்காம வந்துடு என்று பத்திரிகை ஒன்றை கொடுத்து வந்து நல்லபடியா சாப்பிடு, என் மகளை வாழ்த்திட்டு போயின பதிலடி கொடுக்கிறான். அடுத்ததாக டாக்டர் மல்லிகா சாமுண்டீஸ்வரி கோவிலுக்கு அழைத்தது அந்த மகேஷ் எப்படிப்பட்டவன் என்று சொல்லிட்டேன், அப்படி இருக்கும்போது நீ ஏன் உன் பொண்ணை அவனுக்கு தான் கட்டி கொடுக்க எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்க என நீ என்ன பண்ண போறியா புரியல என்று சொல்கிறான். அப்போது சாமுண்டீஸ்வரி கொஞ்சம் பொறுமையாக இரு, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் என சொல்ல அவர்கள் பேசியதை சந்திரலேகா தூரத்திலிருந்து கேட்கிறார். இப்படியான நிலையில் அடுத்ததாக என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள்.